கேப்ரியேல் ரோசட்டின்ற ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஓவியருங்க. அது மட்டுமல்ல, ஒரு கவிஞரும் கூட. ஒரு சமயம் ஒரு வயதானவர் நிறைய ஓவியங்களை எடுத்துட்டு வந்து இந்த ரோசட்டி கிட்ட காமிக்கிறாங்க. இந்த ஓவியங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரோசட்டியும் அந்த ஓவியங்கள் எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஆனால் அந்த ஓவியங்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லைங்க. ஆனால் அது நல்லா இல்லைன்னு சொல்லாமல் அந்த ரோசட்டி அந்த வயதானவரை பார்த்து, இந்த ஓவியங்களை இன்னும் சிறப்பாக வரைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே அந்த வயதானவர் முகம் வாடி போயிடுறாரு. போயிட்டு இன்னும் சில ஓவியங்கள் எடுத்து வந்து அந்த ரோசட்டி கிட்ட காமிக்கிறாருங்க. இந்த ஓவியங்கள் ஒரு இளைஞர் வரைந்த ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஓவியங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, அழகாக இருக்குது. அதை பார்த்த ரோசட்டி, இந்த ஓவியங்கள் ரொம்ப அழகாக இருக்கே, இது உங்களோட மகன் வரைந்த ஓவியமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த வயதானவர், இல்லை இல்லை, நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி நான் வரைந்த ஓவியங்கள். அப்போ உங்களை மாதிரி என்னைய யாருமே அப்ரிஷியேட் பண்ணலை, என்னை மோட்டிவேட் பண்ணலை, என்னை என்கரேஜ் பண்ணலை, அதனால தான் என்னோட திறமை கொஞ்சம் கொஞ்சமாக குன்றி போச்சு, குறைஞ்சிருச்சு, என்னோட வரைகிற திறமை என்னைய மோட்டிவேட் பண்ணாதனால குறைஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இருக்கிறதுலேயே சிறந்த இன்கம் எதுன்னு தெரியுமா? அப்ரிஷியேஷன். எவ்வளோதான் நம்ம சேலரி வாங்கினாலும் நமக்கான அப்ரிஷியேஷனும் நமக்கான அங்கீகாரமும் கிடைக்கல அப்படின்னா நம்ம திறமை குறைஞ்சு போகக்கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை அப்ரிஷியேட் பண்ணி பழகுங்க, மோட்டிவேட் பண்ணுங்க அப்படின்றத இந்த வயதானவர் சொன்னதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.